முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் ஓப்பன் பண்ணக்கூடிய கடையாக இருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இது உங்கள் டிஎன் டெக் லங்கா நாங்கள் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால் அதாவது இல்லத்தரசியல் என்ற ஒரு தேவையை பூர்த்தி செய்கிற மாதிரி ஒரு வீடியோ தான் இது பார்க்க போகிறோம் அதாவது சமையல் பிரியர்களுக்கு அந்த கிச்சன் சம்பந்தமான அதாவது திங்ஸுக்கு வந்து அதிகம் ஆசைப்படுற அகளுக்கான தான் இந்த வீடியோ இன்றைய காலகட்டத்தில் வந்து இங்கே வேலை வேலைப்பழுக்கள் வந்து நிறைய இருக்கும் அந்த வேலைப்பழுக்களை குறைக்கிற விதமாக கிச்சன் ஐட்டம்ஸும் கிச்சன் கஜ் கஜெட்ஸுகளும் நிறைய இந்த இடத்துல இருக்குது நாங்கள் அது சம்பந்தமான சின்ன ஒரு வீடியோ தான் அதை வந்து நீங்கள் நிறைய இடத்துல வந்து இந்த கஜெட்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்களா வந்து ஒன்று ரெண்டு கஜெட்ஸ் தான் இருக்கும் இங்கே வந்து நிறைய கஜெட்ஸ் அதாவது எலக்ட்ரானிக் ஐட்டம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வெரைட்டி வெரைட்டியான எலக்ட்ரானிக் ஐட்டம் இருக்குது நீங்கள் பெரிய கடைகளில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வந்து ஒரு ஒரு பார்ட்ஸ் ரெண்டு பார்ட்ஸ் தான் ஒரு ஒரு ஐட்டம் ரெண்டு ஐட்டம் தான் வச்சிருப்பாங்க வந்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் செப்பரேட்டாக வெரைட்டி வெரைட்டியாக அதாவது ஒரு என்னென்ன தேவைக்கு ஏற்ற மாதிரியோ நிறைய ஒரு ரெண்டு குடும்ப ரெண்டு பேர் உள்ள ஒரு குடும்பத்துக்கு யூஸ் பண்ற மாதிரி ஒரு அஞ்சாறு பேர் இருக்கிற குடும்பத்துக்கு யூஸ் பண்ற மாதிரி அப்புறம் நிறைய விதமான அட்ஜஸ்ட் ஐட்டங்களும் அதாவது ஒரு பெண்ணின் வந்து வேலையை வந்து குறைக்கிற அளவுக்கு குறைச்சு அவ்வளவு குயிக்கா அந்த வேலை செய்யறது செய்யக்கூடிய மாதிரி அந்த திங்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது அது சம்பந்தமான சின்ன ஒரு வீடியோ தான் வாங்கினாங்க வீடியோக்கு போயிட்டு அது சம்பந்தமான எல்லா பொருட்களை பற்றிய சின்ன சின்ன விளக்கங்களை பார்க்க போறோம் அதாவது பெப்லங்கா பிரைவேட் லிமிடெட் போயிட்டு தான் பார்க்க போகிறோம் இந்த பெப்லங்கா பிரைவேட் லிமிட்டர் எங்கே இருக்குன்னு சொன்னால் அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ராஜா பிளாஸ் அதாவது கோண்டாவில் சந்தியில் வந்து ராஜா ஆட இருக்கு அதாவது வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் போகிற பக்கம் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் கோண்டாவில் சந்தி இருக்குது கோண்டாவில் சந்தி கோண்டாவில் சந்தி அதாவது காகில் ஸ்பேர் காகில் ஸ்பூட் சிட்டி இருக்கு தானே காகில் ஸ்பூட் சிட்டி பீசா காட்டு இருக்குது அதில் இருந்து அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்க வந்து ராஜா பிளாசா இருக்கு ராஜா பிளாசாவில் இந்த பெப்லங்கா இருக்குது உங்களுக்கு வந்து லொக்கேஷன் வந்து ஈஸியாக இருக்கும் அதாவது வந்து பார்க்கிங் வசதிகளாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல பெரிய பார்க்கிங் வசதிகள் எல்லாம் இருக்குது பார்க் பண்ணக்கூடிய நல்ல எல்லாம் இருக்குது நீங்கள் டவுன் பார்க்கம் எல்லாம் போனீங்கன்னு சொன்னால் பார்க் பண்ணுறதுக்குரிய வசதிகள் வந்து சரியான குறைவாக இருக்கும் உங்களுக்கு நீங்கள் உங்களுக்கு அந்த பொருட்களை வாங்குறதுக்கு எல்லாம் சரியான கஷ்டமாக இருக்கும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே வந்து நோமலா முன்னுக்கே பார்க்கிங் கூடக்கூடிய வேறு எல்லாம் செய்திருக்கிறாங்க அதாவது வந்து ஒரு பூட்சிட்டி ஆகிட்டு அதாவது நீங்கள் திங்ஸ் வந்து சூப்பர் மார்க்கெட்டில் எப்படி எப்படியெல்லாம் பொருட்கள் இருக்குமோ

கிச்சின் நைட்ஸ் மட்டும் இருக்கு அதாவது வந்து பாத்தீங்கன்னா சொன்னா இதுல பாத்தீங்கன்னா சொன்னா இது வந்து ஹேண்ட் பிளைண்டர்னு சொல்லி நோமல இருக்கு ஹேண்ட் பிளைண்டர் ஹேண்ட் ப்ளைண்டர் உங்களுக்கு தெரியும் நோமல அதோட வந்து ஜூஸ் அழிக்கிற இதுகள் மற்றது காபி மேக்கர்னு சொல்லி நிறைய வித்தியாசம் வித்தியாசமான ஐட்டம் இருக்கு இந்த எலக்ட்ரிக் ரைஸ் குக்கர் எலக்ட்ரிக் ரைஸ் குக்கர்ல வந்து பாத்தீங்கன்னா எத்தனை லிட்டரும் ஒரு ஃபேமிலிக்கு வந்து கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க கூட பேர் இருக்கிறார்கள் அப்படி நிறைய வெரைட்டியான நிறைய ஐட்டங்கள் ரைஸ் குக்கர்ல இருக்குது அதோட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இதுவும் கோபி மிஷின் தான் கோபி மிஷின்ல வந்து நீங்க ஒரு மிஷின் பாக்கறது நிறைய வெரைட்டியான வித்தியாசம் வித்தியாசமான மிஷின்கள் இருக்கு நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் விளக்காம நான் உங்களுக்கு தருவேன் இதுல மேல பாத்தீங்கன்னு சொன்னா ஒவ்வொரு வித்தியாசம் வித்தியாசமான அணிகள் யாழ்ப்பாளர் கூட பார்த்திருக்க மாட்டீங்க அவ்வளவு அவ்வளவு வெரைட்டியான வித்தியாசமான ஐட்டங்கள் வந்து இருக்குது ராஜா பிளாஸ் அதை கோண்டாவில் சந்தியில இருக்கிற அந்த ராஜா பிளாஸ் பில்டிங்ல வந்து பெப்லங்கான்னு சொல்லி அங்க நீங்க வந்தீங்கன்னு சொன்னா நேரா அதாவது நீங்க மற்ற இடங்கள்ல போனீங்கன்னு சொன்னா அந்த பொருட்களை வந்து ஒன்லைன்ல நார்மலா பர்ச்சேஸ் பண்ணுவீங்க இங்க வந்து இங்க வந்து சொன்னா நீங்க ஒரு பொருட்களையும் தொட்டு பார்த்து நீங்க உங்களை கையால உணர்ந்து நீங்க இது வந்து நல்ல பொருட்கள் அப்படின்னு சொல்லி நீங்க உங்களை நீங்களே உணர்ந்து வேண்டக்கூடிய மாதிரி அப்படி ஒரு வித்தியாசமான செட்டப்ல வந்து அதாவது ஒரு ஒரு ஃபுட் சிட்டி எல்லாம் வந்து எப்படி ட்ரக்ல வந்து பொருட்கள் அடிக்க இருக்குமோ அதே மாதிரி வந்து எலக்ட்ரானிக் ஐட்டம் வந்து இங்க வந்து அடிக்கிற வந்து பெரிய ஒரு வித்தியாசமான அங்களுக்கு இருக்கு அதோட வந்து பெண்களுக்கு வந்து ஈர்க்க மா ஈர்க்கக்கூடிய மாதிரி நல்ல நல்ல டிசைனுகள்ல வித்தியாசமான பொருட்கள் எல்லாம் இங்கே இருக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கே தெரியும் நான் இது வந்து ஒவ்வொரு பொருட்களுக்குரிய விளக்கத்தை நான் தானே நீங்க பார்த்துட்டு இது சம்பந்தமான நீங்க வேண்டணும்னு சொன்னாலும் வந்து ஒன்லைன்ல நீங்க வேண்டிக் கொள்ளலாம் அப்படியான பெசிலிட்டி எல்லாம் நிறைய பெசிலிட்டியாக செய்து இருக்கிறாங்க இதை வந்து நீங்கள் கார்டு பேமெண்ட் எல்லாம் செய்து கொள்ளலாம் வாங்க நாங்கள் ஒரு பொருட்களுக்குரிய விளக்கத்தை நாங்கள் இதில் பார்ப்போம் இந்த ஒரு பொருட்களுக்குரிய விளக்கத்தை நாங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி இங்கே பார்த்தீங்கன்னா சொன்னா நிறைய கஜெட்ஸ் இருக்குது நிறைய கட்ஜெட்ஸுமே நாங்கள் சும்மா காட்டிட்டு போகலாம் அந்த ஒவ்வொரு கட்ஜெட்ஸு விளக்கம் வராத ஒவ்வொரு பொருட்களோட விளக்கம் என்னென்ன மாதிரி அது யூஸ் ஆகுது என்னத்துக்கு யூஸ் பண்ணுவேன்னு சொல்லி காட்டுறதால இந்த வீடியோ வந்து லென்த் வந்து கூடவாக இருக்கும் ஆகையால் வந்து இந்த வீடியோ வந்து மூன்று பாட்டால் உடச்சு நான் போடுறேன் அந்த வீடியோவை நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம் அந்த முழு ஸ்கிப் பண்ணால் பார்த்திங்க சொன்னால் அதுக்குரிய முழு வீடியோக்குரிய முழு விவரம் கிடைக்கும் ஆன்லைன் பர்ச்சேஸ் அப்படி கார்ட் பேமெண்ட் அப்படி அப்படி டெலிவரி கிடைக்குது சம்மந்தமான சகல டீட்டெயில் நினைக்கிற தாரேன் கண்டனிமா இந்த வீடியோவை பாருங்கள் வாங்க வீடியோக்குள்ள போகலாம் இந்த வித்தியாசமான ஒரு கிச்சன் ஐட்டங்கள் கிச்சன் கேச செய்யறீங்க அது சம்பந்தமான எங்களுக்கு மகளிருக்கு பிடித்தமான ஐட்டங்களா இருக்கும் பார்த்தா தங்களோட வேலையை வந்து இப்படி வளர்த்துக்கு ஈஸியாக்கலாமோ நிறைய பேர் வந்து இப்ப வேலைக்கு போயிடும் வேலைக்கு போற வழியா வந்து தங்களோட டைம் வந்து சரியான குறைவா அந்த கொஞ்சம் டைம்ல செய்துட்டு போகணும்னு சொல்லிருக்கேன் அதுக்கு இப்படியான எலக்ட்ரானிக் ஐட்டம் இருந்தா

இதுலயும் இருக்கு அப்ப அங்கிருந்து வந்த ஆக்கன்ற கரத்தின் பாடி இது வந்து ஒரு நல்ல ப்ரொடக்ட் மற்ற வந்து நிறைய காலத்துக்கு பாவைக்கும் மற்ற எல்லா வெரைட்டியான எலக்ட்ரிக் ஐட்டம் வந்து இந்த கம்பெனி ப்ரொடியூஸ் பண்றாங்க அதால அதாலதான் மெயினா நாங்க இதை வந்து தெரிவு செஞ்சு எடுத்துருக்கோம் இங்க இதுல வந்து பாத்தீங்க சொன்னா நிறைய வந்து நிறைய ஐட்டங்கள்ஸ் இருக்கு நிறைய கிச்சனுக்கு தேவையான நிறைய ஐட்டம்ஸ் இருக்கு இதுல வந்து நார்மலாவது ஹேண்ட் பிளைண்டர் என்ன நார்மலா ஹேண்டால வந்து இல்லாம இல்ல எலக்ட்ரிக் ஏதாவது பாவிக்கணுமா இது வந்து எலக்ட்ரிக் ஹேண்ட் பிளைண்டர் இப்போ நாங்க வந்து நார்மலா இப்ப படிக்கிற பிள்ளைகளும் சரி யூனிவர்சிட்டியில படிக்கிற பிள்ளைகளும் நார்மலா எல்லா பெரிய ஐட்டங்களும் பெரிய இல்லாது ஆனா இதை வந்து நாங்க வந்து யுனிவர்சிட்டிக்கு கொண்டு போனாலும் ஒரு பெரிய கப் ஒன்று எடுத்து இப்ப கரெக்ட் ஜூஸ் குடிக்கிறாங்க அது கப்புக்குள்ள போட்டுட்டு இதால வந்து நாங்க இதைக்குள்ள கப்புக்குள்ளேயே பண்ணி அந்த ஜூஸ் ஒண்ணு தயாரிச்சு தரும் அதுதான் இதை இப்படியான ஒரு ப்ரொடக்ட் அவங்க செஞ்சிருக்க நாங்க நோமலா கிரைண்டர்ல என்னென்ன செய்யறோமோ அதை எல்லாமே செய்யலாம் அந்த கப்புக்குள்ள வச்சு ஒரு பாத்திரத்துல வச்சு செய்யற மாதிரி இருக்கும் யூஸ் பண்ணுவோம்லாம் வந்து ஷூட்டட் பேட்ஸ்லாம் எடுத்துக்கணும் மோட்டர் அண்டு கெப்பாசிட்டி சரியான புறவாக இருக்குது ஆனால் வந்து ராஜங்கிற கரண்ட்டு விட எல்லா பிள்ளைகள விடயும் வீட்டில இருந்து ஜூஸ் தயாரிக்கிறார்கள் எல்லாருக்கும் வந்து இது சரியான பெனிஃபிட்டா இருக்கு மேலென்னா பெரிய ஒரு மிக்ஸி கப்ல போட்டு அதுல வேஸ்ட் ஆகுறத விட இது வந்து வேஸ்ட் ஆக்காம ஆஹ் தயாரிச்சு தரக்கூடிய மாதிரி இருக்கும் நான் கப்புக்குள்ளே தயாரிக்கிட்டு இதை மட்டும்தான் கழுவு மிச்சம் எல்லாமே கப்புக்குள்ளேயே தான் இருக்குது அதான் இது இந்த பெனிஃபிட் இதை பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து சேஃப்டியாக இருக்குது என்னென்னு சொன்னால் அதில் வந்து பிளேட்ஸ்க்கு நேரம் வந்து இது நான் கவர் பண்ண மாதிரி இருக்குது அதில் வந்து எங்களுக்கு வந்து ஆபத்தும் குறைவாக இருக்குது இல்லை பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பினிஷிங்கான மாடலாம் இருக்குதுல இதுல பிளாக்கும் இருக்கு வைட்டும் இருக்கு பிளாக் கலர் இதை விட நல்ல வடிவா இருக்கு ரெண்டு கலர்ஸ்ல வரது அது வந்து இதுல வந்து பிளாக்கும் இருக்கு வைட்டும் இருக்கு நீங்க இதை பார்த்துக்கொள்ளுங்க உங்களுக்கு இது இப்படியான விஷயங்கள் நான் சொல்றேன் ஒவ்வொரு விஷயமும் நீங்க தேவையான சொன்னா நீங்க நோமலா வந்து கொஞ்சம் கால் பண்ணாலும் சரி இல்ல வீடியோ கால் பண்ணாலும் வீடியோ கால் உங்களுக்கு காட்டி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அனுப்புவினா நீங்க இல்ல நீங்க தான் வந்து பாக்கணும்னு சொன்னா நேரம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நீங்க எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு இது வந்து ரை கிரைண்டர்கள் ரை கிரைண்டர்கள் வந்து பொது பயணத்துக்கு யூஸ் பண்றேன்னு சொன்னா நாங்க ஒரு மாவை என்ன என்னென்ன மில்லுக்கு கொடுக்குறோமோ அந்தளவு வந்து ஒன்று இல்லாத ரெண்டு நிமிஷத்துக்குள்ள நல்ல பவுடரா தரும் நாங்க இப்ப நோமலா யூஸ் பண்ற பவுடரை விட அதாவது தூள் அது மற்ற அரிசி அதுகளை விட நல்ல பவுடரா வரும் மஞ்சள் கட்டியெல்லாம் நாங்க நோமலா மிக்சியில அடிக்கலாது ஆனா இதுல போட்டா வந்து ஒரு நிமிஷத்துலயும் நல்ல பவுடரான மஞ்சள் ஒரிஜினல் மஞ்சளை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு இதை வந்து நான் நாங்கள விளக்கமா சொல்றேன் இங்கால இருக்கிற வந்து இதுகளை எல்லாம் ஃபுட் ப்ரொசஸர்ன்னு சொல்றது நார்மலா கிச்சன்ல வந்து இதை கட்டாயம் இருக்க வேண்டிய உண்டு என்னன்னு சொன்னா இது வந்து புட்டு கொத்துறதுல இருந்து மிரக்கரை வட்டுறதுல இருந்து இறைச்சி வெட்டுறதுல இருந்து சகல செயற்பாடுகளுமே செய்யலாம் கூடுதலா டூ லிட்டர்ஸ் வந்து ஒரு சின்ன குடும்பத்து மூன்று பேர் இருக்கிற குடும்பத்துக்கு கணக்கானது அதே மாதிரி அஞ்சு பேர் இருக்கிற குடும்பம் சொன்னா மூன்று லிட்டர் அதே மாதிரி டூ லிட்டர்ஸ்லயும் எங்கள்கிட்ட நார்மல் கம்பெனி இருக்குது வின்னிங் ஸ்டார் இருக்கு வின்னிங் ஸ்டார் அதை விட ஒரு டூ ஒன் தௌசண்ட் டூ தௌசண்ட் அப்படி கூடுதலா இருக்கும் ஆனால் இது வந்து நல்ல கம்பெனி என்ன படையா நல்ல வெரைட்டி வெரைட்டிஸ் ஆனது இருக்கு இதில் மற்றது வந்து என்னெண்டா இதுல ஆறு லிட்டரும் இருக்கு ஆறு லிட்டர் வந்து பொதுவாக ஹோட்டல்ஸ் மற்றது கார் அவங்க எடுக்கிற என்னதுக்குண்டா ஒனியன்ஸ் வந்து கட்டுறதுக்கு கட் பண்ணுறதுக்கு வந்து நிறைய எக்ஸ்பென்சஸ் ஆகும் அவங்க வந்து ஒரு வேலையால் பிடிச்சி அதுக்கு மினக்கர்றக்கு இதில் போட்டு வேண்டாம் இதுவும் ஒரு நிமிஷத்துலயே நிமிஷத்துல கட் பண்ணி வரக்கூடிய மாதிரி இருக்கு உங்களுக்கு வந்து உள்ளி இஞ்சி அதுகள் வந்து அளவான பேஸ்ட்ல நல்ல பேஸ்ட் ஆகக்கூடாது அப்படின்னு சொன்னா இதுல நாங்க எந்த அளவு வேணுமோ அதுக்கிட்ட மாதிரி கட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கு இது வந்து வந்து இதுல ஃபைவ் தௌசண்ட்ல இருந்து மேக்சிமம் போர்டீன் தௌசண்ட் மட்டும் இருக்கு ஆனா இது வந்து எவ்வளவோ பெனிஃபிட் கூடினது இந்த அளவு விலைக்குள்ள நீங்க வாங்கினாலும் நீங்க ஒரு நாளைக்கு விடியல் உடம்பி புட்டு கொத்துறதுக்கு போட்டுட்டு ஒரு பதினஞ்சு செகண்ட் ஒரு நிமிஷம் கூடி தேவையில் கொத்தி வரும் அதை விட கோதுமை ரொட்டி அதுகள் செய்யறாலும் ரொட்டி மா எல்லாம் நீங்க அளவான தண்ணியை விட்டுட்டு போட்டீங்கன்னா டக்கண்ணே குழச்சு உருட்டி வரும் அதனால இருந்து இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும் இதுல எல்லாம் சரியா கஸ்டமர்ஸ் வந்து விரும்பி வாங்குறோம் என்னன்னா

கொள்ளலாம் வந்து அரித டவுன் ஃப்ரீயா வரும் મતதுக்கு பிரஸ் இந்த எல்லாம் මිக்ஸ்ட் ஆகும் விட சரியான சேஃப்டியை மெயின்டைன் பண்றாங்க என்னன்னா ஹெவி கூடினா நாங்க நார்மலா லோக் பண்ணி சரி இதுக்குள்ள போற இந்த அளவு நீங்க கல்லா போட்டீங்கன்னாலும் அந்த அளவு வந்து ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துல நல்ல பவுடரா வரும்

இது ஜூஸ் மேக்கர் என்ன இது பெரிய ஜூஸ் மேக்கர் இது கூடுதலா ஜூஸ் கடையில அப்படியே இந்த வந்து எடுத்துருக்காங்க என்னன்னா ஐஸ் கட்டி அதுகளை எல்லாம் போட்டு நோம்பு கிரைண்டர் வழியா அடிக்கலாம் அது இது நல்ல பாக்கி மோட்டர் அப்ப எல்லா கூடுதல் இதுல எங்கள்கிட்ட மிச்சமா இருக்கிறது ரெண்டு ப்ராடக்ட் தான் நாங்க திருப்பி ஆர்டர் போட்டுட்டோம் ஆனாலும் அந்த அளவுக்கு இது வந்து வாங்கியிருக்காங்க ஜூஸ் கடைக்காரர் என்னன்னா இது நல்லா பாவிக்கும் மோட்டரும் நல்லா பாவிக்க மோட்டார் மோட்டர் ரெண்டு இன்னொரு ஆளுக்கு சொல்லி வந்து வாங்குற அளவுக்கு இது வாங்கியிருக்காங்க

இது நோம்பலா குட்டி சம்மல்கள் மட்டும் சின்ன சின்ன தூளுகள் அதுகள் ஆக்கணுமுன்னா இத பாவக்கலாம் இது ஒரு செட்டா வரும் இது டுவெல் தௌசண்ட் அப்படி வருது இதே மாதிரி இங்கால இருக்கிற இந்த இதாங்க பெரு டென் பீஸஸ் செட்ன்னு சொல்லுவாங்க இது மேலாங்க பாத்து நாங்கள் புக்ஸ்ல டென் புக்ஸ் பெருமிதில என்னன்னா இது வந்து இந்த ஒரு பெரிய காப்பு ஒன்னு வரும் அத விட இது சின்ன கா இதை விட இது ப்ரொசசர் செட்டுன்னு சொல்லி இதுக்குள்ள வந்து நாங்க நோம்லா புட்டு கொத்துறது மா ரொட்டி மா குழைக்கிறது அது வந்து ஸ்லைஸ் பண்றது அங்க சிட்ஸ் ஆடுக்கிறது இந்த அளவு விடயம்

இதுவும் வந்து ஒரு சுவிஸ்ல இருந்து வந்த ஒரு ஆண்டியூரல் விரும்பி வாங்கி கொடுத்தவாவே இந்த கெஸ்ட் இங்க ஏன் சொன்னா தான் அங்க இது பாவிச்சு நல்லா பிஸ்டு பட்டான்னு சொல்லி இதெல்லாம் வந்து இங்க இலங்கால பெருசா வாங்குற சரியான கஷ்டம் அதான் தான் பார்க்கவே இல்லன்னு சொல்லி இங்க வந்து வாங்கி இருக்காங்க அது வந்து நிறைய விஷயங்கள் இருக்கான பீசஸ் ஃபர்ஸ்ட்ல வந்து ஒரு இதல செய்யலாம்

வெங்காயம் பற்றுறது உள்ளி இஞ்சி அடிக்கிறது சகல செயல்படமே இதுல செய்யலாம் இதுதான் அந்த அங்க சைஸ் வழியே இருக்கு இது மோட்டர் இப்படி வச்சு கொண்டு நாங்க இதுல மென்சன் பண்ணியிருக்காங்க ஒன்று ரெண்டு இதுல வந்து மாக்கு வைக்கிறதுக்காண்டி மென்சன் பண்ணியிருக்காங்க அதை விட இன்ஸ்ட்ரக்ஷன் புக்ல தந்திருக்காங்க எவ்வளவு நேரம் இதை புஷ் பண்ணி பிடிக்கணும் அதை விட நாங்க இப்ப நோம்பலா ஒரு வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்க எங்களுக்கு கைக்கு பழக்கமா வந்துடும் ஒரு பதினஞ்சு செகண்ட் இதை அமர்த்தி வச்சிருந்தா அது படக்கன்னு புட்டுமா குத்தி வந்துடும் அதே மாதிரி இருக்காது நண்டு செஞ்சிடலாம் ஆஹ் பெரிய ஹோட்டல் கார் என்னத்துக்கு எடுக்கிறவன்னு சொன்னா இஞ்சி உள்ளியாத வந்து நிறைய இதை போட்டு அரைக்கலாம் வெங்காயம் பட்டலாம் அதுகளுக்காண்டி எடுக்கிறவியல் இது அவ்வளவு பிரைஸ் அண்டி இல்லை இது வந்து ஃபைவ் தௌசண்ட்ல இருந்தே இருக்குது நாங்க வந்து கொஞ்சம் கொஞ்சம் காசா சேவனாலே இது நாங்களே சொல்லிருக்கீங்க தாங்க மூன்று வருஷம் நாலு வருஷம் பாவிக்கினாங்க வேற கம்பெனின்ற அதனால இங்க தேர்ட் எங்கேயுமே கிடைக்கலன்னு சொல்லிதான் நீங்க வந்து வாங்கிருக்கிறாங்க

நாங்க இப்ப கேக் மாவு இதுக்குள்ள ஊட்டைக்குல வந்து நல்லா ஃப்ரை பண்ணி நல்ல இதா வரும் கேக் மாவு கேக் மா மட்ட நாங்க நோம்ல மாக்கறது இல்ல அந்த கேக் வந்து அந்த நல்ல பேக் பண்ற மாதிரி செஞ்சு வெச்சு சாண்ட்விச் மேக்கர்னா போட்டுக்கலாம் சாண்ட்விச் மேக்கர் தான் எல்லாரும் மென்ஷன் பண்ணிருக்காங்க ஆனா ஒவ்வொரு ஒவ்வொரு விதமான டோனட்ஸ் மேக்கர் கூட அப்படி தான் மென்ஷன் பண்ணிருக்காங்க இது டோனட்ஸ் மேக்கர் இது வந்து இதுக்கு அதே மாதிரி ஓட இருக்கு மாவு நாங்க பச்சும் இந்த ஷேப்ல எடுக்கலாம் அதோட கேக் மா மாதிரி நாங்க தோசை மாதுகளை ஊத்தியும் பானை வச்சும் இது அண்டலாம் அதே மாதிரி இது ரோஸ்ட் இதுல மற்ற நோர்மல் சாண்ட்விச் மேக்கர் உங்கள்ட்ட இருக்கு எந்த எந்த விதத்துல வேணுமோ சகல விதமான ஐட்டமும் இருக்கு இதுல எங்கள்கிட்ட இதுல இண்டக்ஷன் குக்கர் எங்கள்ட்ட இதை மட்டும் இல்ல பாக்ஸ்ல என்ன வெரைட்டிஸ் இருக்கு

யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கு அது என்ன சொல்றீங்க உங்களுக்கு வந்து நீங்க ட்ரிப் ஏதாவது போறீங்கன்னு சொன்னா அதாவது உங்களுக்கு வந்து தங்குற இடங்கள்ல நீங்க வந்து ஈஸியா உங்களை செய்யக்கூடிய மாதிரி எல்லாம் பட்ஜெட்டாக வந்து கொண்டு வர வந்து ஈஸியா இருக்கு இந்த எல்லாம் கொண்டு வர உங்களுக்கு கஷ்டமா இருக்கு இதை வந்து போயிட்டு நீங்க வந்து சின்ன சின்ன விஷயங்களை ஹோஃபி அதில் வைக்க குடிக்கிறது உங்களுக்கு ஈஸியா இருக்கு செட் வந்து ஃப்ரீயா வரும் டம்ளர் கூட வந்துருக்கு பாருங்க டம்ளர் சைஸ பாருங்க வின்னிங் ஸ்டார் அந்த கம்பெனியோட பிராண்ட் அடிச்சே வந்திருக்குது இதுவும் நல்ல ஒரு ப்ராடக்ட் நல்ல காப்பி

இதை இப்படி மூடி நாங்க எல்லாம் சமைச்சு முடிய கிளீன் பண்ணிட்டு மூடி விடலாம் எல்லாமே எடுத்து கிளீன் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும் அதை விட உங்களுக்கு சமைக்க இது டிஸ்டர்பா இருக்குதுன்னு சொன்னா இதை கலட்டி வச்சுட்டு சமைக்க முடிய நாங்க இதுல வந்து பிட் பண்ணிட்டு இதை மூடி வைக்கக்கூடிய மாதிரி இருக்கும் இதையும் கூடுதலா வெளிநாட்டுக்கார விரும்புறேன் என்னன்னு சொன்னா தாங்க வந்து இங்க கொஞ்ச காலம் இருந்துட்டு போற வழியே இதுகளை துடைச்சு அப்படியே மூடி வச்சுட்டு போடலாமு இது ஆட்டோமேட்டிக்கா பத்தக்கூடியது கொடிய தட்டினோன்னே பத்த மாதிரி இருக்கு

அதாவது மட்ட கரப்பாம்பூச்சி எலி அந்த டிஸ்டர்ப் இருக்கா பாக்கவும் ஒரு இருக்கு வடிவேற இருக்கும் இது வந்து நோமல் அடுப்பு நோமல் அடுப்பு எப்படியும் இருக்கு வந்து கிளாஸ் மொடல்கள்லயும் இருக்குது மூன்று அடுப்பு வராது இருக்கு அஞ்சு அடுப்பு வராது இருக்கு மட்டும் வந்து கைநட் வட்டி பதிக்கிற அடுப்புல இருந்து சகல விதமான அடுப்புகளும் இங்க இருக்கு இப்ப நோமலா வந்த ஒரு அழு சொன்னா ஒரு அடுப்பும் இந்த இருக்கு கிளாஸ் மொடல்ல இருக்கு மஸ்கிட்ட கில்ல சொல்றது இல்லாதது வேட் சரியான குறைவு இருபத்தஞ்சு வேட்ஸ் மட்டும்தான் இது இது வந்து மட்டது வந்து இத

அயன் பண்ணிங்க சொல்றது இது வந்து ஸ்ப்ரே பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது ஸ்ப்ரே பண்ணி ஸ்ப்ரே பண்ணி நீங்கள் அயன் பண்ணிங்க சொன்னால் உங்களுக்கு வந்து அதை எவ்வளோ மடிஞ்சிருந்தாலும் கொஞ்சம் குயிக்காக நீங்கள் அதை எடுத்து நல்லா நீட்டாக அயன் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கு அந்த கேட்டில் இருக்குது கேட்டில் இது வந்து நார்மல் அங்காளை பெரிய சைஸும் இருக்கு 5 லிட்டர் அப்படியும் இது வந்து நார்மலா வீட்டுக்கு பயன்படுத்தக்கூடியது ஹோட்டல்களுக்கு பயன்படுத்த கூடிய மாதிரி பெரிய சைஸ் கேட்டரும் இருக்குங்கள்ட அதோட காபி மேக்கரும் இது உண்டு இருக்கு வழியில ஆனா இதுல ஒரு 5 விதமான காபி மேக்கர் நாங்க வெச்சிருக்கோம் கஃபி மேக்கரை விட வந்து கெபச்சினம் மேக்கர் மங்கள வச்சுக்கோங்க கெபச்சுனோ மேக்கர்னு சொல்லி மேல டிசைன் ஆல்லாம போடுவோம் இது உங்களுக்கு எல்லாருக்கும் தேவையான ஒரு விஷயம் வந்து நிறைய பேருக்கு வந்து இது என்ன சாமென்றே தெரியாது அதாவது ஏ ஆஃப் ரேயர் வந்து நீங்க ஓயில வந்து குறைச்சு யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி அதாவது ஓயில் இல்லாமலே நீங்க ஓய்ஸ் பண்ணலா மேல தடவி விடலாம் இல்லாட்டி வந்து ஓயில் இல்லாமலே உங்களுக்கு ஃப்ரை பண்ணி தரக்கூடிய மாதிரி ஒரு செட்டப் தானே இது வந்து ஏர் லீட்டர் இதுல வந்து நாங்க ரெண்டு லிட்டர்ல இருந்து இதுதான் இருக்கிற பெரிய சைஸ் இதுக்குள்ளவங்களுக்கு ஒரு கோழியே வச்சிட்டு அப்படியே வச்சிட்டு எடுத்தீங்கன்னு சொன்னா அப்படியே அந்த கோழியே ஃப்ரை பண்ணி வரும் அதை விட இன்னொன்று இருக்கு கோழிலேருந்து வர அந்த ஒயில கூட வந்து இது வந்து படிச்சு இந்த இது வந்து படிச்சு கீழே தரும் அதை விட மெயினா நாங்க எந்த எந்த ஒரு ஐட்டமும் ஃப்ரை பண்ணக்கூடிய மாதிரி இருக்கு அதை விட கேக் செய்யறேன்னா கூட நீங்க டைமும் டெம்பரைச்சரும் செட் பண்ணி விட்டீங்கன்னா அதுக்குள்ள கேக் விட்டா கூட கேக் எல்லாம் வேணும் கப் கேக் வேணும் மெட்டா வந்து ஃபிஷ் ஃப்ரை ராய் ஃப்ரை எல்லாமே ஃப்ரை பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும் முக்கியமானது வந்து இதுக்கு வந்து தான் நிறைய பேர் பிரச்சனை பண்றாங்க அதால இப்ப ஒர்க் பண்றாங்க எல்லாம் கொஞ்சம் பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் இல்லாதபடியே கொலஸ்ட்ரால் பிரச்சனை இருக்கு ஆனா இது வந்து யூஸ் பண்ணிக்கலாம் வந்து கொலஸ்ட்ரால் பிரச்சனைய

மெனுவலா செட் பண்ணி விடுறதுல ஏழு லிட்டரும் ரெண்டு வருஷம் ஆறு லிட்டரும் இருக்கு ரெண்டு வருஷம் ஆறு லிட்டர் வந்து ஒரு சின்ன குடும்பத்துக்கு கணக்கான இது ஆனா பிரைஸ் வந்து அவ்வளவு டிஃப்ரெண்ட் இல்லை அது வந்து இருபத்தி ஓராயிரம் ரூபாய் இது வந்து முப்பதாயிரம் நாங்க பெடித்தவனோட இருபத்தேழு ஒரு செவன் தௌசண்ட் சிக்ஸ் தௌசண்ட் அப்படிதான் டிஃப்ரெண்ட் வரும் ஆனா பெருசு வாங்கிகள உங்களுக்கு பெனிஃபிட் கூடுதலா இது மீட் கிரைண்டர்

இதுல பாத்தீங்கன்னு எலக்ட்ரிக் அவன்ஸ் இருக்குது எலக்ட்ரிக் அவன்ஸ் மாதிரி பண்ணுவோம் அதை விட இன்னொரு ஜாமத்தி விட்டோம்னா ஒட்டி பிடிக்கும் போட்டு வச்சுக்கிறோம் அது தூளாகணும் சொன்னா இதை சுத்தைகளும் வரும் இந்த இது வந்த என்னன்னு சொன்னா நாங்க இப்ப சோபா அது நாங்க வந்து இறக்கும் போது எங்களை தூக்கி இறக்கு எல்லாம் சரியான கொண்டு போக வேற கறி அதுகள் கொண்டு போகணும்னா மூண்டை பிரிச்சு கொண்டு கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்காங்க இதெல்லாம் நாங்கள் நூற்றம்பது ரூபாய்க்கு தான் விற்கிறோம் இங்க அட இன்னொரு இழு எழுத்துக்கொண்டு திருப்பி திருப்பி நீங்கள் சொன்னால் அது நோமலாக கண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது வந்து இந்த பெப்லங்கா வந்து வந்து முன்னூற்றி அறுபத்தஞ்சு நாள் ஓப்பன் பண்ணக்கூடிய கடை அதாவது முன்னூற்றி நாள் முன்னூற்றி அறுபத்தஞ்சு நாள் கடைன்னு சொல்லலாம் அதாவது வந்து நீங்கள் இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விடிய எயிட் தேர்ட்டிக்கு ஓப்பன் பண்ணாங்கன்னு சொன்னால் இதில் எட்டு மணி மட்டும் அதாவது வாரத்தில் ஏழு நாட்களும் வந்து எந்த லீவோ எந்த இதோன்னு சொல்லாமல் முழு நாளும் திறக்கப்படும் அதாவது நீங்கள் போய் அடையில வந்து ஈஸியாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் அப்படி வந்து எந்த நாளில் வந்து எப்போ நீங்கள் வந்தாலும் இந்த கடையை ஓப்பன் பண்ணி தான் இருக்கும் அதாவது வந்து மார்னிங் வந்து எயிட் தேர்ட்டியிலருந்து ஈவினிங் வந்து அதாவது நைட் வந்து எயிட் மட்டும் இந்த கல திறந்துருக்கு அதோட வந்து நீங்க தேவைன்னு சொன்னா சில சாமன் வந்து ஒன்லைன்ல நீங்க எடுத்துக்கொள்ளலாம் ஒன்லைன்ல வேண்டிக் கொள்ளலாம் அதாவது உங்களோட சைட்டு போடுங்க சை ஃபேஸ்புக் சைட் இருக்குது வாட்ஸ்அப் இருக்கு நான் அந்த நம்பர் எல்லாம் நான் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன் நீங்க அதை பார்த்து நீங்க அந்த லிங்க் நீங்க ஈஸியா கிளிக் பண்ணிக்கொள்ளலாம் அதாவது லொக்கேஷனை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் அது வந்து நீங்கள் ஆன்லைன்ல வந்து இங்கே ஒரு பொடரை நீங்கள் ஓட பண்றீங்கன்னு சொன்னால் நீங்கள் நேராக பார்க்க உங்களுக்கு கஷ்டமாக இருந்தால் சொன்னால் இங்கே வீடியோ கால் கூடிய மாதிரி இருக்கு நீங்கள் வந்து வாய்ஸ் வந்து நிற்கிறத விட இங்கே வந்து கேர்ள் வந்து இங்கே இந்த ஷோப்ல வந்து நிற்கிறாங்க நீங்கள் ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து பயப்படாமல் வந்து கால் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இந்த பொருட்கள் வந்து வீடியோ கால்ல வந்து அந்த பொருட்கள் இந்த இதுகளை வந்து டிஸ்கிரிப்ஷனையும் பார்த்து பார்த்துக்கொண்டு உங்களோட உங்களை பிடிச்ச கலர்ஸையும் பார்த்துக்கொண்டு நீங்கள் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும் அதாவது வந்து நொதோனுக்கு மட்டும் தான் இப்போ வந்து டெலிவரி செய்து கொண்டிருக்காங்க அதாவது ஜாழ்ப்பாணத்துக்கு ஜெ ஜனா சொன்னா சொன்னால் நீங்கள் என்ன படம் லோட பண்ணாலும் த்ரீ டேஸில் உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்கிறாங்க மற்றது வந்து அவுட் சைட் அதாவது அந்த நொதோனுக்கு மட்டும்தான் இப்போ செய்து கொண்டு இருக்காங்களும் வருங்கால வந்து வழி வழி அவுட் சைட் எல்லாம் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும் நொதோனில் வந்து இப்போ செய்கிற வழியாக வந்து உங்களுக்கு வந்து அது அதை வந்து அவங்க டெலிவரி பண்ணுற கொஞ்சம் டிலே ஆகிருந்தாலும் வந்து அந்த சரியான டைமுக்கு வந்து உங்களுக்கு பொருட்கள் கிடைக்கும் அதாவது ஜெப்னா டிஸ்டிக்னு சொன்னா த்ரீ டேஸில் உங்களுக்கு பொருட்கள் கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும் நீங்க பர்ச்சேஸ் பண்ற பொருட்களுக்கு மேலதிகமான விவரங்கள் உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் அந்த நான் டிஸ்கிரிப்ஷனில் போட அந்த நம்பர் அதில் நீங்கள் டிரெக்டாக கண்டாக்ட் பண்ணி அதுக்கு தேவையான விஷயங்களை நீங்கள் அறிஞ்சு கொண்டு அதுக்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கொள்ளாமல் நினைக்கிறேன் அதாவது வந்து சொன்னா வித்தியாசமான ஐட்டங்கள்லாம் நிறைய இருக்கு நீங்கள் எப்படியும் நீங்கள் நேராக போய் பார்த்து இருக்கக்கூடிய மாதிரி இப்படி இருக்காது நீங்களா நீங்கள் மற்ற கடையில் போனீங்கன்னு சொல்லி ஒரு சாங்கம் ஓப்பன் அது உங்கள்கிட்ட தரது தானுங்க பார்த்து கொண்டிருப்பாங்க இங்க வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா அப்படியெல்லாம் இல்லாமல் வந்து ஒவ்வொரு ஐட்டம் ஒவ்வொரு வெரைட்டிலேயே வந்து நிறைய இருக்குது அதனால வந்து உங்களுக்கு பார்த்து உங்களுக்கு கெப்பாசிட்டி கேட்டு மாதிரி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும் அதோட வந்து கார்ட் சிஸ்டம் எல்லாம் இருக்கிற வழியா நீங்க கார்டில் வந்து நீங்க பே பண்ணிக்கொள்ளலாம் சொல்லி நிறைய வித்தியாசமானது கடன் அடிப்படையிலையும் பெற்றுக் கொள்ளலாம்னு சொல்லிங்கன்னா அது நீங்க விவரம் வந்து தேவையான சொன்னா நீங்க நிறைய வகையில கண்டாக்ட் பண்ணி நீங்க அறிஞ்சு வந்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும் இந்த வீடியோ உங்களை நம்ம நம்புறேன் உங்களுக்கு பிடிச்ச நிறைய கிச்சன் ஐட்டம்ஸ் அதாவது கிச்சனுக்கு தேவையான எலக்ட்ரானிக் ஐட்டம் நிறைய ஐட்டம் இதை தந்திருக்கிறேன் இன்னும் நான் வந்து நிறைய ஐட்டம் இருக்குது அதுல வந்து தொடர்ந்து வர பாட்டுல தான் அதாவது வந்து இது பார்ட் பண்ணா இருக்குது பார்ட் டூ பார்ட் த்ரீன்னு சொல்லி மூன்று பாட்டில் நான் இந்த வீடியோக்களை போடுறேன் நீங்க அந்த வீடியோ எல்லாம் உங்களுக்கு பிரயோசனமா இருக்கும் நம்ம நிறைய ஸ்கிப் பண்ணாம பாருங்க தொடர்ந்து இந்த வீடியோ பாருங்க பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஓகே தேங்க்யூ